இந்த நாட்டுக்குள்ளே மழை பெய்தா பெய்யலன்னு தெரியாத அளவுக்கு அரசவையிலே உட்காந்துருக்கிறான்னா அதை கூட ஒரு அமைச்சர் தான் சொல்லணும்னா அந்த அமைச்சர் அந்த அரசை எந்த லட்சணத்தோடு ஆட்சி நடத்திருப்பான்னு பார்த்துங்க. எனவே அரசன் என்பவன் அரண்மனையை விட்டு வெளியே வர வேண்டும், ஆட்சி கட்டிலிருந்து வெளியே வந்து மக்களோடு இருக்க வேண்டும் என்பதைத்தான் அந்த காட்சிகள் தென்படுத்துகிறது. அதையும் தாண்டி நல்லவர்கள் எப்பொழுதும் பிறருக்காக சிந்தித்து கொண்டே இருப்பார்கள். கெட்டவர்கள் எப்போது எதை செய்தாலும் அதை தனக்காகவே செய்து கொண்டிருப்பார்கள். எனவே நல்லவராக இருப்பது வந்து ரொம்ப ரொம்ப கஷ்டம். நான் உன்னை எவ்வளோ தூரம் காதலிக்கிறேன், நீ என்னை எவ்வளோ தூரம் காதலிக்கிற அப்படிங்கிறத சொல்லணும் அப்படின்றாப்புல. நான் சொன்னேன், இதெல்லாம் சினிமாவில் ரொம்ப அவசியம் இல்லைப்பா, இதெல்லாம் எதுக்கு ரொம்ப போட்டு டார்ச்சர் பண்ணிகிட்டு இருக்கேன். நானும் வந்து ஏற்கனவே 2000 பாட்டு எழுதியிருக்கிறேன், இப்படியெல்லாம் எவனும் எனக்கு எக்ஸாம் வச்சது கிடையாது. அதனால் அழகை பற்றின குழப்பங்களெல்லாம் இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு அந்த வரியை நான் எழுதினேன். எத்தனையோ மெட்டுகளில் இளையராஜா என்னை தொட்டது போல் தொட்டுவிட்டால் அழகு ரோஜா. இப்போ எத்தனையோ மெட்டுகளில் இளையராஜா என்னை தொட்டது போல் தொட்டுவிட்டால் அழகு ரோஜானா, உங்களுக்கு எந்த அளவுக்கு இளையராஜா பிடிக்குமோ அந்த அளவுக்கு அந்த பொண்ணை உங்களுக்கு பிடிக்கணும். கோபப்படுத்தி விட முடியும் என்றால் ஒரு சொல் போதும், உங்களை எல்லோரையும் சந்தோஷப்படுத்தி விட முடியும் என்றால் ஒரு சொல் போதும். அப்போ வாழ்க்கை என்பதே சொல்லை வைத்து தான் கட்டமைக்கப்படுகிறது. இந்த சொல் வந்து ரொம்ப முக்கியம். அக்பரும் பீர்பாலும் கதைகளை பற்றி நிறைய நீங்கள் கேட்டிருக்கக்கூடும்.
உள்ளூர் செய்திகள் உங்கள் விரல் நுனியில். படிக்க பார்க்க பரவசப்படுத்துகிறது King 24x7 app. Download King 24x7.
ரசமான தத்துவம், ரசமான தத்துவம், ராட்சச சிந்தனைகள், ரகமான கோப்பையில் சுவையான மதுவிலே ரகசிய தேவகீதம், அசலான காவியம், அழகான ஓவியம், ஆயிரம் 10 லட்சம் அடிவானம் பூமியில் கடலாடுகின்ற போல் அடிபோடும் போதை உள்ளம், வசமான கிண்ணமும் வளமான கோப்பையும் வாழ்க்கையில் உள்ள மட்டும் வாராதிங்க என்னிடம், வாராதிங்க என்னிடம், வாராது மரண பயமே அப்படின்னு நான் சொல்லி முடிச்சிடும். நீங்கள் எல்லாரும் ஒரு தடவை கைத்தட்டி நிமிர்ந்து உட்காந்துக்கங்க. இப்போ இந்த கவிதையை நான் எதுக்கு சொன்னேங்கிறது உங்களுக்கு பயங்கர யோசனையாக இருந்திருக்கும். வந்த உடனே பேச ஆரம்பிக்க வேண்டியதானே, எதுக்கு ஒரு கவிதையை சொன்னார் அப்படின்னு நீங்கள் யோசிச்சிருக்கலாம். அது வேறு ஒன்றும் காரணம் இல்லை, எப்படி நின்று பேசினா இந்த மைக்கு நல்லா கேட்குங்கிறத செக் பண்ணுறதுக்காக நான் சொன்னது தான். அதனால் நீங்கள் யாரும் பயந்துடாதீங்க, கவிதையெல்லாம் நான் பேச போகிறதில்ல. ரொம்ப அற்புதமான இந்த புத்தக திருவிழாவில் கலந்து கொண்டு பேசுவது என்கிற இந்த வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்த திருவள்ளூர் மாவட்ட நிர்வாகத்திற்கு என்னுடைய நன்றியையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். எனக்கு முன்னால் பேசிவிட்டு அமர்ந்திருக்கக்கூடிய வெயில், கவிஞர் வெயில் அவர்கள் தமிழ்நாட்டின் மிக முக்கியமான ஒரு கவிஞர், ஆகச்சிறந்த கவிஞர், என் நண்பரும் கூட. ஆனால் அவர் கருப்பாக பிறந்துட்டோமேங்கிறதுக்காக இவ்வளவு வருத்தப்பட்டு வாழ்ந்துட்டு இருக்காருங்கிறத வந்து நான் இப்போ தான் வந்து தெரிஞ்சுக்கிட்டேன். ஆனாலும் அவர் பேரழகன் என்பதை வந்து இந்த மேடையில் சொல்லுகிறேன். அவர் மட்டுமல்ல, என்னுடைய இன்னொரு தம்பி டிஆர்ஓ ராஜ்குமாரும் கருப்பானவர் தான், கருத்தானவரும் கூட. அதனால் கருப்பாக இருக்கிறதுக்காகலாம் வந்து நாம் வருத்தப்பட வேண்டியதில்லை. அதனால தான் தமிழ்நாட்டின் அரசியல் களத்திலும் அனைத்து களத்திலும் கருப்பு தான் முதன்மை வகிக்கிறது என்பதை நான் எதை வைத்து சொல்கிறேன் என்பதை உங்களுக்கு புரியும். அதனால் தமிழ்நாட்டில் வந்து கருப்பு பற்றியெல்லாம் பேச வேண்டியதில்லை. ஆனால் அதை தாண்டி ரொம்ப நுட்பமான ஒரு விஷயத்தை வெயில் அவர்கள் தொட்டு காட்டினார். ரொம்ப முக்கியமாக கவனிக்க வேண்டியது.
சங்க இலக்கியத்தில் அணிநடை எருமை, அண்ணல் எருமை இப்படியெல்லாம் சொற்கள் வந்தது. இதை பற்றியெல்லாம் அவர் சொல்லியிருக்கிறார். நீங்கள் நன்றாக இந்திய அரசியலை ஒரு முறை உற்று பார்த்தீர்கள் என்றால் உங்களுக்கு ஒரு விஷயம் நன்றாக பிடிபடும். பசுவதை தடுப்பு சட்டம் தான் இருக்குது. எருமை வதை தடுப்பு சட்டம் எங்கேயாவது இருக்குதா? ஏன் இல்லாமல் போகுது? எனவே தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய நம்ம எல்லாரும் வரக்கூடிய இந்த பாராளுமன்ற தேர்தலில் எறும்பு வதை தடுப்பு சட்டத்தை கோரி எதற்கு வாக்களிக்க வேண்டும் என்பதை நான் உங்கள் விருப்பத்திற்கு விட்டு விடுகிறேன். ரொம்ப அற்புதமான ஒரு தலைப்பினை கொடுத்திருக்கிறார்கள், நல்லார் ஒருவர். இந்த நல்லார் ஒருவர் என்கிற இந்த தலைப்பு வந்து உங்கள் எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். ஏன்னா எல்லாரும் அடிக்கடி சொல்லிக்கொண்டே இருக்கக்கூடிய ஒரு தலைப்பு தான். எனக்காவது ஒரு நாளைக்கு நல்ல மழை பெஞ்சிருச்சுன்னா நல்லவன் ஒருத்தன் இருந்தான்னா மழை பெய்யும் அப்படின்னு நம்ம ஒரு நம்பிக்கை இருக்குது. பழைய திரைப்படங்களெல்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த அரசவை காட்சி வைக்கிற பொழுது அரசர் அரசவைக்குள்ளே வந்த உடனே அமைச்சர்களை பார்த்து கேட்பார், என்ன அமைச்சரே மாதம் மும்மாறி பொழிகிறதா அப்படின்னு கேட்பார். மாதம் மும்மாறி பொழிகிறதா அப்படின்னு கேட்டோடனே அமைச்சர் வந்து பொழிஞ்சதுன்னு சொல்லுவார், பொழியில் ஏதோ ஒன்று சொல்ல போகிறார், அது முக்கியம் கிடையாது. ஆனால் நீங்கள் நல்லா யோசிச்சு பாருங்கள், அந்த காலத்தில் இருக்கிற அரசன் இந்த நாட்டுக்குள்ளே மழை பெய்தா பெய்யலன்னு தெரியாத அளவுக்கு அரசவையிலே உட்காந்துருக்கிறான்னா அதை கூட ஒரு அமைச்சர் தான் சொல்லணும்னா அந்த அமைச்சர் அந்த அரசை எந்த லட்சணத்தோடு ஆட்சி நடத்திருப்பான்னு பார்த்துங்க. எனவே அரசன் என்பவன் அரண்மனையை விட்டு வெளியே வர வேண்டும், ஆட்சி கட்டிலிருந்து வெளியே வந்து மக்களோடு இருக்க வேண்டும் என்பதைத்தான் அந்த காட்சிகள் தென்படுத்துகிறது. இப்போ திடீர்னு ஒரு பெருமழை வந்துருச்சே அப்படின்னா ஊரில் இருக்க எல்லாரும் நல்லவங்களாயிட்டாங்கன்னு அர்த்தமா என்ன? ஔவையார் ஒரு பாட்டு எழுதுவாங்க, நெல்லுக்கு இறைத்த நீர் வாய்க்கால் வழியோடி புல்லுக்கும் ஆங்கே பொசியுமாம் தொல்லுலகில் நல்லார் ஒருவர் உளரேன் அவர் பொருட்டு எல்லாருக்கும் பெய்யும் மழை. இதுதான் அந்த நல்லார் ஒருவர் என்கிற ஒரு சொல். இது தொன்று தொட்டு வந்து கொண்டே இருக்கிறது. இது வரைக்கும் நம்ம பேசிக்கிட்டே இருக்கோம். ஆனால் நல்லவன் என்பதற்கான விளக்கம் நம்ம யாருக்காவது தெரியுமான்னு கேட்டிங்கன்னா தெரியாது. நம்மை பொறுத்தவரையும் நாம் நல்லவர் தான் இல்லையா? நான் நல்லவர் தான், வெயில் நல்லவர் தான், தம்பி ராஜ்குமார் நல்லவர் தான், இந்த அரங்கத்தில் இருக்கக்கூடிய அத்தனை பேரும் நல்லவர் தான். நல்லவர் என்பதனால தான் நம்ம எல்லாரும் எங்கே வந்து உட்காந்துருக்கோம்? புத்தக கண்காட்சியில் வந்து உட்காந்துருக்கோம் இல்லையா? எப்படியாவது நல்லவர் என்பதை காட்டுவதற்காக, அப்புறம் நல்லவர்களை உருவாக்குவதற்காக இல்லையா? அதனால் நம்மளை நாமளே ஒரு தடவை கைத்தட்டி சந்தோஷப்படுத்தி நம்ம நல்லவர் தான் நல்லவர் தான் அப்படின்னு நம்ம சொல்லணும். இந்த 16 வயது நிலை திரைப்படத்தில் ஒரு வசனம் வரும். அந்த வசனம் நிறைய நீங்கள் கேட்டுக்கக்கூடிய வசனம் தான். பேர் என்ன அப்படின்னு கேட்பாங்க கமலஹாசன்ட்ட. அவர் வந்து சொல்லுவார், என் பேர் கோபாலகிருஷ்ணன், ஆனால் கோபாலகிருஷ்ணன் யார் தான் கூப்பிட்றா, எல்லாரும் என்னை சப்பானி சப்பானி தான் கூப்பிட்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு. நீங்கள் நன்றாக கவனித்து பார்த்தீர்கள் என்றால் நல்லவர் என்பதை நல்லவர் அல்லாதவர்கள் தான் தீர்மானிப்பாங்க, நல்லவர்கள் தீர்மானிக்க முடியாது. அதையும் தாண்டி நல்லவர்கள் எப்பொழுதும் பிறருக்காக சிந்தித்து கொண்டே இருப்பார்கள். கெட்டவர்கள் எப்போது எதை செய்தாலும் அதை தனக்காகவே செய்து கொண்டிருப்பார்கள். எனவே நல்லவராக இருப்பது வந்து ரொம்ப ரொம்ப கஷ்டம். இந்த நல்லவர் நல்லவர் இல்லை அப்படிங்கிறது, கெட்டவர்னு கூட விட்டுருவோம் நம்ம. நல்லவர் நல்லவர் இல்லை அப்படிங்கிறதுக்கு நிறைய விஷயங்களை நம்முடைய இலக்கியங்களிலிருந்தெல்லாம் நம்ம படிச்சிருப்போம், தெரிஞ்சிருப்போம், நம்மளும் நிறைய சொல்லிகிட்டு இருப்போம்.
அந்த நன்மை அல்லது நல்லது அப்படிங்கிற சொல்லை நம்ம எப்படி புரிஞ்சுக்கிறோம் அப்படிங்கிறத தாண்டி எப்படியெல்லாம் இந்த வாழ்க்கையோடு அது ஊடாடி கொண்டிருக்குங்கிறது ரொம்ப முக்கியமானது. வெயில் அவர்கள் அழகை பற்றி பேசி கொண்டிருக்கிற பொழுது எனக்கு ஒரு விஷயம் சட்டென்று ஞாபகத்துக்கு வந்துடுது. அதாவது நான் வந்து கருப்பாக இருப்பதற்காக ரொம்பவும் சந்தோஷப்படுகிறவன். நான் வந்து வெயிலை விடவும் பேரழகன் என்கிற நம்பிக்கை எனக்கு எப்போதும் உண்டு. அதனால் எனக்கு வந்து அந்த பிரச்சனையெல்லாம் இல்லை. ஆனால் குக்கு அப்படின்னு ஒரு திரைப்படம் வந்தது இல்லையா? அந்த திரைப்படம் நிறைய பேர் பார்த்துருக்க கூடும். அதில் கதாநாயகன் கதாநாயகி ரெண்டு பேருமே மாற்றுத்திறனாளிகள், ரெண்டு பேருக்குமே கண் பார்வை இருக்காது. ஆனால் ரெண்டு பேருக்கும் காதல் வந்துடும். இப்போ இந்த காதலை பற்றி சொல்லும்பொழுது பொதுவாக காதல் பாடல்களில் காதலனோ காதலியோ மாறி மாறி காதலை சொல்லிக் கொள்வார்கள், அழகை புகழ்ந்து கொள்வார்கள். அப்படி தானே? காதலுங்கிறதே அழகை புகழ்ந்துக்கிறது தான். நீங்கள் எப்போ காதலனாக இருக்கிறீர்களோ அப்போதே அழகை புகழ ஆரம்பிக்கிறீர்கள் அர்த்தம். உங்களை ஒருத்தர் யாராவது ஆணோ பெண்ணோ காதலிக்க ஆரம்பிச்சிட்டாக்கா அவங்களுக்கு அழகை பற்றின புரிதல் வந்துருச்சுன்னு அர்த்தம். அதனால தான் வெயிலை வந்து நிறைய பேர் காதலிக்கிறார்கள், என்ன யாரும் காதலிக்கல, அது வேறு. ஆனால் காதல் அப்படிங்கிற அந்த சொல் வந்து அழகோடு சம்மந்தப்பட்டது தான், அதில் ஒன்றும் மாற்றுக்கிறது கிடையாது. அப்போ அந்த படத்தினுடைய குக்கு என்கிற அந்த திரைப்படத்தில் அந்த படத்தினுடைய இயக்குனர் தம்பி ராஜமுருகன் வந்து என்கிட்ட சொல்லும் பொழுது, அண்ணா இவங்க ரெண்டு பேரும் அவங்களுடைய காதலை வந்து சொல்லிக்கிறாங்க, நீ எவ்வளவு அழகு நான் எவ்வளவு அழகு அப்படின்னு அவங்க சொல்லணும் அப்படின்னு சொன்னார். இப்போ கதாபாத்திரத்துக்கு ரெண்டு பேருமே கண் பார்வை திறனற்றவர்கள். ஒரு காதலனோ காதலியோ யாரோ ஒருவர் கண் பார்வையற்றவராக இருந்தால் இன்னொருத்தர் அழகை அவர் பாடுவது மாதிரி இருக்கும். அழகு என்பது பார்ப்பது தானே, கண்ணோடு சம்மந்தப்பட்டது தான். அப்போ இவங்க ரெண்டு பேருமே பார்க்க முடியாத, இது எப்படி பாட்டு எழுதுறது அப்படின்னு எனக்கு ஒரு பெரிய சங்கடம் வந்தது. அது ஒரு சிக்கல் வந்தது. அதற்கான முன்மாதிரியே கிடையாது. கதாநாயகன் கதாநாயகி ரெண்டு பேருமே கண் பார்வையற்றவர்களாக ஒரு படம் வந்ததே கிடையாது இல்லையா? அப்போ என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ராஜபார்வை அப்படின்னு ஒரு படம், அந்த படம் நீங்கள் பார்த்துருக்க கூடும், கமலஹாசன் அவர்கள் நடித்த அந்த படம். அந்த படத்தில் கண்ணதாசன் ஒரு பாட்டு எழுதியிருக்கிறார், அழகே அழகு தேவதை அப்படின்னு ஒரு பாட்டு இருக்கும். நீங்கள் வீட்டுக்கு போனோன்னே காணொலியில் அந்த பாட்டை கேட்டு பாருங்கள். ரொம்ப அற்புதமாக அவர் எழுதியிருப்பார். இப்போது இவர் பேச ஆரம்பிக்க முன்னாடி வெயில் வந்து சில அழகை பற்றின குறிப்புகள் எல்லாம் சொன்னார் இல்லையா? கண் எப்படி இருக்கணும், மூக்கு எப்படி இருக்கணும், அப்படி ஒன்று ஒன்றாக வர்ணித்து கண்ணதாசன் அந்த பாட்டு எழுதியிருப்பார். அந்த பாடலை வந்து நான் போய் கேட்டேன் திருப்பி, இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் பாட்டு எழுதணும் அப்படின்னு சொன்னோடனே என்ன எழுதுறது அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு அந்த பாட்டை போய் நான் கேட்கும்போது அந்த பாட்டினுடைய காட்சியை பார்க்கக்கூடிய ஒரு வாய்ப்பு ஏற்பட்டுருச்சு. அப்போ பார்க்கும்பொழுது அந்த பாடல் முழுக்க கமலஹாசன் வந்து அந்த கதாநாயகியின் உடலை தொட்டு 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 பாடிடுவார். இப்போ தொட்டால் கூட கண்டுபிடிச்சிடலாம் கண் பார்வையற்றவர்களுக்கு. இப்போ நமக்கு தொடுறதுக்கும் வாய்ப்பு இல்லை, ஏன்னா ரெண்டு பேரும் கண்ணு தெரியாது. அப்புறம் ரெண்டு பேருக்கும் அந்த காதலினுடைய முகிழக்கூடிய ஒரு இடத்துல இருக்கிறாங்க, ரொம்ப நெருக்கமான காதல் ஆரம்பிக்கல.
அப்புறம் நான் வந்து ஓமை கண்டிப்பாக சொல்லணுமாப்பா, அழகை பற்றியெல்லாம் சொல்லணுமான்னு ராஜமுருகன் கேட்டேன். அது இருந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டார். இப்போ எப்படி அழகை வர்ணிப்பதுங்கிறதுல ஒரு பெரிய பிரச்சனை வந்துருச்சு எனக்கு. நான் வந்து பல்லவி எழுதி கொடுத்துட்டேன். ஒத்தனுடையில தான் என் சித்தங்கலங்கிருச்சு, மொத்த உலகமுமே அடடா சுத்தம் மறந்துருச்சு, நெஞ்சு நடுவில் லங்கரை சத்துது, நெத்தி நடுவில் கவிழி கத்துது, பால் கங்களை தீ சட்டியை போல் பொங்குறனே, பொட்டை புள்ள தொட்டதுமே கொட்டம் அடங்கிடுச்சு, ஒரு கண்ணு குட்டி துள்ளி குதிச்சு அப்படின்னு நம்ம எழுதிட்டேன். அதெல்லாம் படித்து பார்த்துட்டு ரொம்ப பிரமாதமாக இருக்குண்ணே, ரொம்ப நல்லாயிருக்கு. பொட்டை புள்ள தொட்டதுமே கொட்டம் அடங்கிடுச்சு, ஒரு கண்ணு குட்டி புள்ள கண்டு துள்ளி குதிச்சிருச்சு அப்படிலாம் எழுதினோடனே ரொம்ப நல்லா இருக்குண்ணே நல்லா இருக்குண்ணேன்னு சொல்லிட்டாப்புல. இப்போ சரணத்தில் வரும்பொழுது நான் உன்னை எவ்வளோ தூரம் காதலிக்கிறேன், நீ என்னை எவ்வளோ தூரம் காதலிக்கிற அப்படிங்கிறத சொல்லணும் அப்படின்றாப்புல. நான் சொன்னேன், இதெல்லாம் சினிமாவில் ரொம்ப அவசியம் இல்லைப்பா, இதெல்லாம் எதுக்கு ரொம்ப போட்டு டார்ச்சர் பண்ணிகிட்டு இருக்கேன், நானும் வந்து ஏற்கனவே 2000 பாட்டு எழுதியிருக்கிறேன், இப்படியெல்லாம் எவனும் எனக்கு எக்ஸாம் வச்சது கிடையாது அப்படின்னு சொல்லிட்டேன். ஆனால் ரொம்பவும் குறிப்பாக ராஜமுருகன் வந்து சொன்னார், அவரும் ஒரு கவிஞன் என்பதனால் எதையாவது இந்த ஓமைகளில் ஏதாவது புதுசாக சொல்லி பார்க்கலாம் அப்படின்னு அவர் சொன்னார். நானும் வந்து என்னென்னமோ யோசித்து பார்த்துட்டு திருப்பி இந்த கண்ணதாசன் எழுதின அழகே அழகு தேவதை அந்த பாட்டை வந்து திருப்பி ஒரு தடவை கேட்கும்போது ஆயிரம் பாவலர் அப்படின்னு ஒரு வரி இருந்துச்சு. அதில் இந்த ஆயிரம் பாவலருங்கிற வரியை வந்து படித்த உடனே எனக்கு திரும்ப என்ன யோசனை இருந்துச்சுன்னா, ஆயிரம் பாவலர்னால் ஆயிரம் பாவலர்கள் வியக்கக்கூடிய அழகு உன்னிடம் இருக்குன்னு அவர் சொல்லிட்டு போயிட்டார். ஆயிரம் பாவலர்கள் வியக்கக்கூடிய அழகு எப்படி இருக்கும் அதை விவரிக்கணும்ல, அது அந்த பாட்டில் விவரிச்சிருக்காது. அது விவரிக்க முடியாதுங்கிறதுனால தான் முதல்ல அந்த வார்த்தையை போட்டு அவர் போயிருக்காருங்கிறது அப்புறம் தான் புரிஞ்சது. ஆனால் என்ன பண்ணுறது என்ன பண்ணுறது யோசிச்சிட்டே இருக்கும் பொழுது நிறைய பாடல்களை வந்து ஒரு 2-3 நாள் கேட்டுக்கிட்டே இருக்கும் நானும் ராஜமுருகனும். அப்படி கேட்கும் பொழுது பெரும்பாலான பாடல்கள் இசைஞானியினுடைய பாடல்கள். அப்போ வந்து திடீர்னு ராஜமுருகன் கேட்டார், ஏன்னா நீங்கள் இவ்வளோ தூரம் பாடல் எல்லாத்தையும் கேட்டுக்கிட்டே வர்றீங்களே, இதில் நிறைய வந்து இசைஞானியுடைய பாட்டு இருக்கே, இசைஞானியை உங்களுக்கு பிடிக்குமான்னு கேட்டாப்புல. இசைஞானியை தமிழ்நாட்டில் யாருக்குப்பா பிடிக்காது, அல்லது இசை தெரிஞ்ச எவனுக்கு தான் இசைஞானியை பிடிக்காது, எனக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு நான் சொன்னேன். சொன்ன உடனே எவ்வளவு பிடிக்கும் அப்படின்னு கேட்டான். எவ்வளவு பிடிக்கும்னா எப்படி சொல்ல முடியும் அப்படின்னு நான் பதில் சொன்னேன். இந்த கேள்வி இந்த பதிலும் ரொம்ப முக்கியமானது. இப்போ அவர் மேலே எனக்கு அவ்வளோ பாசம் இருக்குது, ஆனால் அந்த பாசத்தை ஒரு அளவிட்டு சொல்ல முடியாது. வானத்தளவு பிடிக்கும், மேகத்தளவு பிடிக்கும், கடல் அளவு பிடிக்கும், மலையளவு பிடிக்கும், உலகத்தளவு பிடிக்கும், அதாவது உலகத்தை தாண்டி பிடிக்கும், அப்படி எதுவுமே சொல்ல முடியாது. அப்படி சொன்னால் அது வரையறை கிடையாது இல்லையா? அப்போது ரசனை என்பதும் அழகு என்பதும் ரசனைக்கு அப்பாற்பட்டது. கருப்பாக இருக்கக்கூடிய ஒரு பெண்ணை தான் எனக்கு பிடிக்கும்னா அது என்னுடைய ரசனை சார்ந்ததும் என்னுடைய அழகு பற்றின வரையறை சார்ந்தது தானே தவிர, இதர எவனாவது ஏற்கனவே இலக்கியத்திலோ அல்லது புராணங்களிலோ எழுதி வைத்திருப்பதையெல்லாம் அழகென்று நாம் கொண்டாட வேண்டிய அவசியம் நமக்கு கிடையவே கிடையாது. அதனால் அழகை பற்றின குழப்பங்களெல்லாம் இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு அந்த வரியை நான் எழுதினேன். எத்தனையோ மெட்டுகளில் இளையராஜா என்னை தொட்டது போல் தொட்டுவிட்டால் அழகு ரோஜா. இப்போ எத்தனையோ மெட்டுகளில் இளையராஜா என்னை தொட்டது போல் தொட்டுவிட்டால் அழகு ரோஜானா, உங்களுக்கு எந்த அளவுக்கு இளையராஜாவை பிடிக்குமோ அந்த அளவுக்கு அந்த பொண்ணை உங்களுக்கு பிடிக்கணும், அவ்வளோதானே. இந்த ஓமையை வந்து அதுக்கு அடுத்த வரி வந்து ரொம்ப எத்தனையோ மெட்டுகளில் இளையராஜா என்னை தொட்டது போல் தொட்டு விட்டால் அழகு ரோஜா, சொற்களிலே வித்தகராம் கண்ணதாசன் அவர் தொட்டதனால் ஆகிவிட்டேன் வண்ணதாசன் அப்படின்னு நான் எழுதியிருந்தேன். வண்ணதாசன்கிறவர் தமிழின் மிக முக்கியமான ஒரு நவீன கவிஞர், நீங்கள் எல்லாரும் கேள்விப்பட்டிருப்பீங்க. இப்படி இந்த பாடல் அதை எழுதி முடிச்சாச்சு. இது முடிச்சதுக்கு பிறகு அது வெளிவந்தது. வெளிவந்ததற்கு பிறகு பரவலாக எல்லாராலும் பாராட்டப்பட்டது. அதை நீங்கள் பார்த்த படம் தான் அது. இந்த படம் போய் வெளிவந்ததுக்கு பிறகு திரையரங்கில் பார்த்து விட்டு நானும் என் மனைவியும் வந்துட்டு இருக்கும் பொழுது என் மனைவி முகத்தில் பயங்கரமான சோகம். அதில் இருக்கக்கூடிய 6 பாடல்கள் நான் தான் எழுதினேன். அந்த பாடலும் படமும் வெற்றி, பாடல்களும் மிகப்பெரிய வெற்றி அடைஞ்சிச்சு. ஆனால் என் மனைவி முகத்தில் வந்து பயங்கரமான ஒரு சோகத்தோடையே அவங்க வந்துக்கிட்டே இருந்தாங்க. இங்கேயும் நிறைய பெண்கள் இருப்பதனால் ரொம்ப கூர்ந்து கவனிப்பதனால் ஒரு உண்மையை சொல்லுறேன். அப்புறம் ரொம்ப சோகமாக வந்த உடனே நான் வந்து கேட்டேன், படம் ரொம்ப பெயின்ஃபுல்லாக இருக்குல்ல, ரெண்டு பேருக்கும் கண்ணு தெரியாமல் இந்த ஒரு கதை ரொம்ப சங்கடமாக இருக்குல்ல அப்படிலாம் நான் கேட்டுக்கிட்டு இருந்தேன். இல்லை இல்லை அந்த சோகம்லாம் எனக்கு ஒன்றும் இல்லை, இவ்வளோ நாள் பாட்டு எழுதுறீங்க, ஆனால் சரியாக கரெக்டாக ஒரு பாட்டு எழுத தெரியல உங்களுக்குங்கிறது தான் எனக்கு வருத்தம் அப்படின்னு சொன்னாங்க. எனக்கு பக்குனுச்சு, என்ன சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லி. இல்லை என்னம்மா சொல்கிறேன்னு கேட்டேன் நான். இல்லை இல்லை இந்த பாட்டு எந்த, ஏன்னா அதில் 5 பாட்டு இருக்குது, எந்த பாட்டில் நம்ம தப்பு பண்ணோம்னு நமக்கு தெரியாது. அதனால் நான் வந்து ரொம்ப நாசுக்காகவும் நாகரிகமாகவும் கேட்குற மாதிரி எந்த பாட்டை சொல்கிறேன், எல்லா பாட்டுமே கரெக்டாக தானே இருக்குது அப்படின்னு சொல்லி. ஏன்னா இந்த எத்தனையோ மெட்டுகளில் இளையராஜா என்னை தொட்டது போல் தொட்டு விட்டால் அழகு ரோஜாவுக்கே நான் அவ்வளோ கஷ்டப்பட்டு எழுதினேன். அப்படி கஷ்டப்பட்டு எழுதின பாட்டும் தப்பாக இருக்குன்னு சொல்லும்பொழுது எவ்வளோ பகீர்னு இருக்கும். எனக்கு ரொம்ப ஒரு மாதிரி ஆயிடுச்சு, எனக்கு ஒன்றும் புரியல. திருப்பியும் அவங்கள்ட்ட என்னம்மா சொல்கிறேன் அப்படின்னா, இல்லை வீட்டுக்கு போய் பேசிக்கலாம் அப்படின்னு சொன்னாங்க. இல்லைம்மா நம்ம வீட்டில் போயெல்லாம் சாப்பிட வேணாம், கடையிலே ஏன்னா நம்ம தப்பு பண்ணிட்டோம்னால இந்த சரி சாரின்னு தமிழ்தாசன் அவர்கள் பேசும்போது சொன்னார்ல, அந்த மாதிரி சரி சாரியை போடலான்ட்டு ஹோட்டலில் சாப்பிட்டுக்கலாமா, நீ கூட ஒரு புடவை எடுக்கணும்னு சொன்னியே, இந்த ரேஞ்சுக்கு எல்லா பதில் சொல்லிட்டு பார்த்துட்டேன். அந்த எதுக்குமே அவங்க இதில், ஏன்னா நான் பண்ண தப்பு அவ்வளோ பெரிய தப்பு என்று அவர்கள் உணர்ந்தார். சரி, எனக்கு வந்து அதுக்கு மேலே மண்டை வெடிச்சிற மாதிரி இருக்கும். இன்னொன்று, தப்பு நம்ம செய்யலைன்னா கூட தப்பு செய்துட்ட மாதிரியான ஒரு தோற்றத்தை உருவாக்கின பிறகு நமக்கு வந்து மண்டையை வெடிச்சிடும்ல, அந்த மாதிரி ஆயிடுச்சு. நான் உடனே அவங்கள்ட்ட கேட்டேன் மெல்ல, சரி அது அப்படியே ஒரு தப்பு பண்ணியிருந்தா கூட என்ன தப்புன்னு சொல்லிடலாம்ல அப்படின்னு கேட்டேன். சரி அப்படின்னு சொல்லிட்டு காரை நிப்பாட்டுங்கன்னு சொல்லி ஒரு டீ சாப்பிட்டுட்டு அந்த பாட்டை சொல்லுங்கன்னாங்க. எனக்கு அந்த படத்தில் பாட்டு எழுதுறதுக்கு பல ரூபா பல லட்சம் ரூபா பேமெண்ட் கொடுத்தாங்க. அவங்க கூட எனக்கு வரியை சொல்லி கேட்கல, வரியை திருப்பி சொல்லுங்கள் அப்படின்னாங்க. ஒத்தனுடையில தான் சித்தங்கலங்கிருச்சே, மொத்த உலகமும் அடடே சுத்தம் மறந்துருச்சே, நெத்தி நடுவில் கெவிலி கத்துது, நெஞ்சு குழியில் கெவிலி கத்துது, நெத்தி நடுவில் லங்கர சுத்துது, பால் கங்களை தீ சட்டியை போல் பொங்குறனே, பொட்டை புள்ள தொட்டதுமே கொட்டம் அடங்கிடுச்சு, ஒரு கண்ணு குட்டி புள்ள கண்டு துள்ளி குதிச்சிருச்சு, இதில் என்ன தவறு இருக்குது அப்படின்னு கேட்டேன். இந்த பொட்டை புள்ள தொட்டதுமே கொட்டம் அடங்கிடுச்சு கரெக்டா அப்படின்னு கேட்டாங்க.
கரெக்டு தானே, ஒரு பெட்ட பிள்ளை ஒரு பெண் பிள்ளை தொட்டுட்டால் ஒரு ஆணுடைய கொட்டம் அடங்கிடும். கண்ணீரின் கடைப்பார்வல் காதலியர் காட்டிவிட்டால் மண்ணில் குமரருக்கு மாமலையும் ஒரு கடுங்கான்னு பாரதிதாசன் எழுதியிருக்காருமா, அதை தான் நான் மாற்றி எழுதியிருக்கேன்லாம் விளக்கம் சொன்னேன். அதெல்லாம் ரைட்டு தான். பொட்டை புள்ள தொட்டதுமேன்னு எழுதுறீங்க இல்லையா, இந்த படத்தில் ரெண்டு பேரும் மாற்றுத்திறனாளி, கண் பார்வை இல்லாதவர்கள். கண் பார்வை இல்லாதவர்களை பொட்டை என்று சொல்வோம் இல்லையா? அப்போ பொட்டை புள்ள தொட்டதுமே கொட்டம் அடங்கிடுச்சுன்னா கண் பார்வை இல்லாத புள்ள தொட்டதுனால தான் கொட்டம் அடங்கிடுச்சுன்னு ஒரு அர்த்தம் வருது இல்லையா என்று சொன்னார். உண்மையிலேயே நான் தமிழ்நாட்டு பெண்கள் அத்தனை பேரும் ஆகச்சிறந்த அறிவுடையவர்கள் என்பதை அன்றைக்கு தான் நான் வந்து புரிஞ்சேன். எவ்வளவு நுட்பமாக வாழ்க்கையோடு அந்த வார்த்தையை பொருத்தி அவர்கள் பார்த்து கொள்கிறார்கள் ரொம்ப இதாகிடுச்சு. அதனால் இப்போ எல்லாம் எந்த பாட்டு எழுதினாலும் உடனே போய் ஒவ்வொரு வெற்றிக்கு பின்னாலும் பெண்கள் இருப்பார்னு கவிதாசன் சொன்னார்ல, எனக்கு ஒவ்வொரு வெற்றிக்கு பின்னாலும் 3 பெண்கள் இருக்காங்க. ஒன்று வந்து எங்கள் அம்மா, இன்னொன்று வந்து என்னுடைய மகள், இன்னொன்று வந்து என்னோடய மனைவி. இந்த 3 பேர்கிட்ட நான் கிராஸ் செக்லாம் பண்ணிக்கிறது. ஏன்னா இந்த மாதிரி ஏதாவது தப்பு, ஏன்னா பாடல் எழுதுகிற பொழுது அதனுடைய சுவாரஸ்யத்தில் அந்த மெட்டு கொடுக்கக்கூடிய உந்துதலில் நம்ம சில வார்த்தைகள் எழுதுவோம். ஆனால் உண்மையிலேயே அது ஒரு தவறான வரியாக தான் இப்போ கூட எனக்கு படுகிறது. அப்படி ஒரு பாடலை வரியை அப்படி எழுதியிருக்க வேண்டியதில்லைன்னு கூட எனக்கு இப்போ தோணுது. ஏன்னா அப்படி ஒரு அர்த்தம் துணிக்கிறது. எனவே தமிழில் சொற்களுக்கு வந்து அவ்வளவு அர்த்தம் நிரம்பிய விஷயங்கள் இருக்குது. ரொம்ப அழகாக வெயில் அவர்கள் பேசுகிற பொழுது ஒரு விஷயத்தை சொன்னார். பெரியார் தான் ரொம்ப அற்புதமாக அந்த அழகை வரையறுத்து நம்ம கொடுத்தார். மானமும் அறிவும் மனிதர் கழகு. மானமும் அறிவும் ஆணுக்கு அழகுன்னு எழுதியிருக்கலாம், மானமும் அறிவும் பெண்ணுக்கு அழகுன்னு எழுதலாம். ஆனால் மானமும் அறிவும் மனிதருக்கு அழகுன்னு போட்டார் பாருங்க. அந்த இடத்துல தான் பெரியாரினுடைய அந்த தீர்க்க தரிசனம் வந்து ரொம்ப குறிப்பாக நாம் குறித்து கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம். இந்த அழகை பற்றி அல்லதெல்லாம் இதெல்லாம் பேசுகிறது என்னென்னா, ஒரு சொல் தவறாக ஆகிவிடக்கூடாது என்பதற்காகத்தான் நம்ம ரொம்ப கவனமாக இருக்கிறோம். ஏன் கவனமாக இருக்கிறோம்னா, நான் ஒரு நல்லவன் என்பதை நிரூபிப்பதற்கு இந்த சொற்கள் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. உங்கள் சொற்களின் மூலமாக நீங்கள் யார் என்பதை தெரிந்து கொள்ள முடியும். அந்த அளவுக்கு சொற்களை நாம் பயன்படுத்துறதுல வந்து ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும் என்பதுதான் ரொம்ப முக்கியம். இப்போ எத்தனையோ புத்தகங்கள் படிக்கிறோம், வாசிக்கிட்டே இருக்கிறோம் தொடர்ச்சியாக. நாம் வாசிக்காத புத்தகங்களே இல்லை என்கிற அளவுக்கு நாம் தொடர்ச்சியாக வாசித்து கொண்டிருக்கிறோம். என்றாலும் கூட சக மனிதனோடு நாம் பேசுகிற பொழுது நம்மை அறியாமல் சில சொற்களை பேசிவிடுகிறோம். நல்லா யோசித்து பாருங்கள். வாழ்க்கை என்பது அப்படின்னு நமக்கு ஒரு விளக்கம் கொடுத்தா இந்த சொற்கள் இல்லைன்னா எப்படி வாழ முடியும் யோசிச்சு பாருங்கள். ஒரு விழாவுக்கு வந்தால் வாருங்கள் என்று அவர் அழைக்கிறார்கள். யாரையாவது ஒருத்தர் பார்த்தா நல்லா இருக்கீங்களான்னு கேட்குறோம். ஒன்றும் இல்லை, உங்கள் அத்தனை பேரையும் இதே மேடையில் கோபப்படுத்தி விட முடியும் என்றால் ஒரு சொல் போதும். உங்களை எல்லோரையும் சந்தோஷப்படுத்தி விட முடியும் என்றால் ஒரு சொல் போதும். அப்போ வாழ்க்கை என்பதே சொல்லை வைத்து தான் கட்டமைக்கப்படுகிறது. இந்த சொல் வந்து ரொம்ப முக்கியம். அக்பரும் பீர்பாலும் கதைகளை பற்றி நிறைய நீங்கள் கேட்டிருக்கக்கூடும். ஒரு நாள் வந்து அக்பர்கிட்ட வந்து முடி வெட்டிகிட்டு இருக்கார். அக்பர் வந்து முடி வெட்டிகிட்டு இருக்கும் பொழுது அந்த முடி வெட்டுறவர் சொல்கிறாரு, ஐயா அரசே, நீங்கள் என்கிட்ட டெய்லி முடி வெட்டிகிட்டு இருக்கீங்க, நான் இன்றைக்கி நேற்று வெட்டலை, உங்கள் அப்பா ஹுமாயூனுக்கும் நான் தான் முடி வெட்டிகிட்டு இருந்தேன், அவர் இறந்து பல வருஷம் ஆகிப்போச்சு, நிச்சயமாக அவர் சொர்க்கத்தில் தான் இருப்பார். ஆனால் அவர் சொர்க்கத்தில் எப்படி இருப்பாருங்கிறத நீங்கள் என்றைக்காவது யோசிச்சிருக்கீங்களா அப்படின்னு அக்பருக்கு முடி வெட்டுறவர் கேட்குறார். அது ஏன் அவர் கேட்குறாருன்னா, அந்த கிடைக்கக்கூடிய அந்த கொஞ்சம் சந்தர்ப்பத்தில் கொஞ்ச நேரத்தில் பீர்பால் வந்துடுவார். பீர்பால் வந்துட்டார்னா தன்னுடைய மொத்த பேச்சையும் அக்பர் பீர்பாலோட தான் கழிக்கிறார். தொடர்ச்சியாக பீர்பாலோடையே பேசிகிட்டு இருக்கிறாரு. அவர் சொல்லக்கூடிய முடிவுகளெல்லாம் கேட்குறாரு. அவர் என்னென்னலாம் நினைக்கிறாரோ, பீர்பால் என்னென்னலாம் நினைக்கிறாரோ அதெல்லாம் செய்யக்கூடியவராக அவர் இருக்கிறார். எனக்கு தெரிஞ்சு நான் என்ன நினைக்கிறேன்னா, முடிவெட்டும் பொழுது கொஞ்சம் கூடுதலாக இன்க்ரிமெண்ட் எதிர்பார்த்துருப்பார்னு நினைக்கிறேன். அதை கொடுக்குறதுக்கு பீர்பால் எதையும் குறுக்க நின்றுப்பார் போல இருக்குது. அதனால் இவனை காலி பண்ணணும்னு முடிவு பண்ணிவிட்டு இந்த கேள்வி அவர் கேட்குறாரு. இப்போ சொர்க்கத்தில் எங்கள் அப்பா இருக்கும்பொழுது நல்லா தானே இருப்பாருன்னு அக்பர் சொல்கிறாரு. இல்லை, சொர்க்கத்தில் உங்கள் அப்பா இருக்கும்போது நல்லா தான் இருப்பார், ஆனால் அவர் எப்படி இருப்பாருங்கிறது ஒரு மகனாக நீங்கள் தெரிஞ்சுக்கணும் இல்லையா அப்படின்றார். ஆமாம், நிச்சயமாக தெரிஞ்சுக்கணும், என்ன பண்ணலாம் அப்படின்னு. நம்ம யாரையாவது ஒருத்தரை சொர்க்கத்துக்கு அனுப்பிடுவோம் அப்படின்னு சொல்கிறான். சொர்க்கத்துக்குன்னா எப்படி அனுப்ப முடியும்? அப்புறம் நம்ம அனுப்புகிறோம் சொர்க்கத்துக்கு தான் போவானான்னு நமக்கு எப்படி தெரியும் அப்படின்னு கேட்ட உடனே, உங்களுக்கு பிடிச்சதுலேயே ரொம்ப நெருக்கமானவர் யார் அப்படின்னு கேட்குறாரு. என்ன யாருக்கு என்ன, பீர்பால் தான். பீர்பால் அனுப்பிச்சிருவோம். அப்போ பீர்பால் கண்டிப்பாக நல்லவர், அவர் சொர்க்கத்துக்கு போயிட்டாருன்னா ஹுமாயூன் எப்படி இருக்காருன்னு பார்த்துட்டு வந்து நம்மள்ட்ட சொல்லிட போகிறாரு, அதனால் அவரை நம்ம வந்து அனுப்பிச்சிருவோன்னு முடிவு பண்ணிட்டாங்க. முடிவு பண்ணோடனே, இல்லை இது எப்படி செய்கிறதுங்கிறது எனக்கு புரியலன்னு அக்பர் வந்து கேட்குறாரு. ஏன்னா இந்த குறிப்பிட்ட பிரச்சனையை பீர்பால்கிட்ட கலந்து ஆலோசிக்க முடியாது, ஏன்னா இதுக்கு முடிவு கொடுக்குறவன் நம்மால். அப்போ முடிவு வெட்டிக்கிட்டே அவர் சொல்கிறாரு, இல்லை இல்லை, எங்கள் ஊரில் ஒருத்தர் இருக்கார், அவர் வந்து ஒரு பாலுங்கிணறு வச்சுருக்கிறார், அந்த கிணறுல சொர்க்கத்துக்கு போகிறதுக்கு ஒரு வழி இருக்குது, அந்த வழியில் நம்ம அனுப்பிச்சிட்டோம்னா அவர் போயிட்டு வந்துடுவாருன்னு சொல்கிறார். அப்படியா, அது நல்ல கிணறு தான், கரெக்டாக சொர்க்கத்துக்கு போயிருமா அப்படின்னா கண்டிப்பாக சொர்க்கத்துக்கு போயிடும் அந்த கிணறு அப்படின்னா. நாளைக்கு நீ அவனை கூட்டிகிட்டு வர்றாரு, அவனையும் கூட்டிகிட்டு வந்துடுறாங்க. அவன் அதே மாதிரி போய் அந்த கிணறுலாம் போய் சுற்றி கித்தி பார்த்துட்டு உண்மையிலேயே அது ஒரு கிணறு, பாலுங்கிணறு. அந்த கிணறுல போனால் நிறைய பேர் சொர்க்கத்துக்கு தான் போயிருக்காங்க. ஏன்னா எவனும் வந்ததே இல்லைல்ல, அதனால் போனவன்லாம் சொர்க்கத்துக்கு தான் போயிருப்பான்னு இவன் கதை விட்டான். பீர்பாலுக்கு இந்த கதை தெரிஞ்சிருச்சு. அடாடா, நம்மளை ஆளை க்ளோஸ் பண்ணுறதுக்கு ஒருத்தன் முடிவு பண்ணிட்டான், என்ன பண்ணுறதுன்னு சொன்னால் அவர் மதிய யூகம் மிக்கவர்ல, அவர் டக்குன்னு என்ன பண்ணிடுறாரு, அந்த பாலுங்கிணறு வச்சுருக்கிறான்ல அவனையே கூப்பிட்டு, இந்த பாலுங்கிணறுக்குள்ளே வேறு ஏதாவது சுரங்கப்பாதை இருக்காப்பான்னு கேட்குறாரு. ஒரு ரகசிய சுரங்கப்பாதை ஒன்று இருக்குங்கிறாரு. அந்த சுரங்கப்பாதை உள்ள போனால் வெளியில் வந்துடலாமான்றாரு. வெளியில் வந்துடலான்றான். சரி, அப்போ அது மாதிரி எனக்கு அதை மட்டும் செஞ்சு கொடுத்துறியான்னு கேட்குறாரு. இவர் வந்து அக்பர் கூட நெருக்கமாக இருக்கிறார், அரசர் கூட நெருக்கமாக இருக்கிறாருங்கிறது அந்த பாலுங்கிணறு வச்சிருக்கவனுக்கு தெரியும் இல்லையா? அவனுக்குள்ளே ஒரு ரகசிய உடன்பாடு, எப்போதுமே அரசனுக்கு பக்கத்தில் இந்த மாதிரி கூட இருக்கிறவங்க தான் ரகசிய உடன்பாடு பண்ணிக்கிட்டே இருப்பான். அது இப்போ மத்தியிலேயே நீங்கள் பார்த்துக்கிட்டே இருக்கலாம், எவன் எல்லாம் ரகசிய உடன்பாடு பண்ணுறான்னு. அதே மாதிரி சொல்லிட்டான். சொன்ன உடனே குறிப்பிட்ட தேதி வந்து
உள்ளூர் செய்திகள் உங்கள் விரல் நுனியில். 200 கோடி பார்வையாளர்களை கடந்த king 24x7 ஊடகம் செய்தி, பொழுதுபோக்கு, உடல் நலம், தன்னம்பிக்கை, வேலைவாய்ப்பு, சினிமா செய்திகளை படிக்கவும் பார்க்கவும் பரவசப்படுத்தவும் ஒருங்கிணைந்த செயலியை அறிமுகப்படுத்துகிறது. Download King 24x7.